11 மராட்டிய ராணுவ தளங்களுக்கு கிடைத்துள்ள யுனெஸ்கோ அங்கீகாரத்தில் தமிழகத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டையும் இடம்பெற்றது. அனைவருக்கும் பெருமை சேர்ப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுடன் தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், நாடு முழுவதும் தற்போது 3000த்திற்கும் அதிகமான ஜவுளி புத்தொழில் நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற கொள்கையின் அடிப்படையில் நாடு தற்சார்பு பாதையில் சென்று கொண்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam நினைவு நாளை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டுள்ள அவர், தொலைநோக்கு பார்வை, சிறந்த விஞ்ஞானி, வழிகாட்டி, தேசபக்தர் என்று அப்துல் கலாம் நினைவு கூறப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். தேசத்திற்கான அவரது அர்ப்பணிப்பு முன்மாதிரியாக திகழ்வதாகவும், வளர்ந்த மற்றும் வலிமையான இந்தியாவை உருவாக்கும் அவரது எண்ணங்கள் இந்திய இளைஞர்களுக்கு ஊக்கமளித்து வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் மதிப்பு சர்வதேச அளவில் உயர்ந்து வரும் நிலையில் வரும் ஆண்டுகளில் தேச பாதுகாப்பு சவால்களும் அதிகரிக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற 8வது தேசிய பாதுகாப்பு உத்திகள் தொடர்பான கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அவர், உள்நாட்டு பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் மாநில காவல்துறையினரும் மத்திய அமைப்புகளும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார். போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு எதிரான நடவடிக்கையில் புதிய அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜம்முவிலிருந்து 2197 யாத்ரீகர்கள் இடம்பெற்ற 25வது அமர்நாத் யாத்திரை குழு பயணம் மேற்கொண்டுள்ளது. இன்று அதிகாலை 100 வாகனங்கள் மூலம் இந்த குழுவினர் பகவதி நகர் யாத்ரி நிவாஸ் முகாமிலிருந்து காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள பால்டால் பெஹல்காம் முகாம்களுக்கு புறப்பட்டு சென்றனர். அங்கிருந்து அமர்நாத் குகை ஆலயத்திற்கு அவர்கள் பயணம் மேற்கொள்ள உள்ளனர். இந்த குழுவின் 365 பெண்களும் 9 குழந்தைகளும் 49 சாதுக்களும் இடம்பெற்றுள்ளனர். துணை ராணுவப் படையினர் நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் துணை ராணுவப்படை வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பில், குறிப்பாக உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பான சவால்களை எதிர்கொள்வதில் துணை ராணுவப்படை முக்கிய பங்காற்றுகிறது. மிகவும் சோதனையான சூழ்நிலைகளில் உறுதியான அர்ப்பணிப்பு மற்றும் தைரியத்துடன் துணை ராணுவப்படை வீரர்கள் கடமையாற்றி முத்திரை படைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் உள்ள மான்சா தேவி ஆலயத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்தனர். ஏராளமானோர் காயமடைந்தனர். அந்த கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் திடீரென கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் சிக்கியவர்களில் 6 பேர் உயிரிழந்த நிலையில் காயமடைந்தவர்கள் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் முக்கிய திட்டப்பணிகளை விரைவில் நிறைவேற்ற வேண்டும் என பிரதமருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சமக்ர சிக்ஷா திட்டத்திற்கு நிதி விடுப்பு, தமிழ்நாட்டிற்கான ரயில்வே திட்டங்கள், கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள், இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விரைவாக விடுவிக்க தீர்வு காணுதல், சேலம் உருக்காலையின் மிகை நிலங்களை பாதுகாப்பு தொழிற்பூங்காவிற்கு வழங்கக் கோருதல் உள்ளிட்ட பிரதமரிடம் வழங்கப்படும் கோரிக்கைகள் அடங்கிய மனுவிற்கு முதலமைச்சர் ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுத்து தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்வேறு பெருமைகளை கொண்ட கங்கை கொண்ட சோழபுரம் பிரதமரின் வருகையால் உலக அளவில் புகழ் பெறுவதாக தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் மீது வீண் குற்றச்சாட்டுகளை செலுத்துவதை தமிழ்நாடு அரசு கைவிட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 65,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் தமிழகத்திற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் இன்று காலை நிலவரப்படி ஒகேனக்கல் ஆற்றிற்கு நீர்வரத்து 65,000 கனஅடியாக இருந்தது. மேட்டூர் அணையிலிருந்து 60,000 கனஅடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் காவிரி கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திருச்சி, ஈரோடு மாவட்டங்களுக்கு தேசிய பேரிடர் மீட்புப்படை வீரர்கள் விரைந்துள்ளனர். அரக்கோணத்திலிருந்து இரு குழுக்களாக நவீன மீட்பு கருவிகளுடன் சென்றுள்ள இந்த வீரர்கள் காவிரி ஆற்று கரைப்பகுதிகளில் மீட்புப் பணியில் ஈடுபட உள்ளனர்.